Hello guys, welcome to I Know Tamil. So இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா microsoft whiteboard app அப்படின்ற ஆப் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஒயிட் போர்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு note taking app மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து லாகின் பண்ணணும். உங்களுக்கு வந்து ஒரு microsoft அக்கௌண்ட் தேவை. ஸோ ஜஸ்ட் உங்களோட ப்ளே ஸ்டோர் போயிட்டு microsoft white போர்டுன்னு டைப் பண்ணுங்கள், ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள். microsoft அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா க்ரியேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ சிம்பிளாக இதில் ஒயிட் போர்டு க்ரியேட் பண்ணால் செட்டிங்ஸில் பெருசாக எதுவுமே இருக்காது. நியூ ஒயிட் போர்டு கொடுங்க. ஸோ இவ்வளோ தான். ஸோ ஒயிட் போர்டு வந்து வந்துடுச்சு. இதை வந்து எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா டேப்லெட்டோ இல்லை பிக் வைடர் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம்லேயோ ஒரு டேப்லெட் அல்லது ஒரு லேப்டாப் அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் ஆகும். ஸோ கீழே இந்த கார்னரில் இருக்கக்கூடிய ப்ளஸ் சிம்பிள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் ஆட் பண்ணணும் இந்த ஒயிட் போர்டில். சிம்பிளாக ஒரு போர்டு, அதில் நீங்கள் வந்து நோட்ஸ் அப்புறம் ஸ்கெட்ச் பென் பண்ணிக்கலாம். அது இங்க் இருக்குது, டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம், ஷேப்ஸ் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் இமேஜ் ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அண்ட் ரியாக்ஷன்ஸ், நோட் கிரிட் இருக்குது. நோட் கிரிட்னா மல்டிபிள் நோட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் டெம்ப்ளேட்ஸ் வந்து இன்பில்டாகவே நிறைய இருக்குது. ஸோ சிம்பிளாக இப்போ நான் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். ஒரு ஒரு ஆப்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். ஸோ நோட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நோட்ஸ் ஓப்பன் ஆகிடும். அதை டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைப் பண்ணிடலாம். நோட் டைப் பண்ணிச்சு. இது ஒரு நோட் டைப்போட கலரும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நோட் வந்துடும். ஸோ இதை நீங்கள் பெருசும் பண்ணிக்கலாம், சிறுசும் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் இன் ஜூம் அவுட்டும் இதில் ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஃபுல் நோட்ஸ், அதாவது இப்போ நீங்கள் வந்து பெருசாக க்ரியேட் பண்ணணும், ஒன்று சுற்றி நிறைய வரையணும், இல்லை நிறைய எழுதி வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜூம் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேண்டியது பண்ணிடலாம். அந்த ஸ்பெசிஃபிக்கான ஒரு இடம் தான் ஜூம் இன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நான் டெக்ஸ்ட் க்ரியேட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டெக்ஸ்ட் கொடுத்தோன்னே உங்களுக்கு டைப் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதை கொடுத்துட்டேன். இப்போ நான் இதை வந்து எடுத்துகிட்டு வந்து இது பக்கத்தில் வச்சிடுறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ இதோட ஃபில் கலர், ஃபாண்ட் எல்லாமே நீங்கள் மாற்றிக்கலாம். ஃபில் கலர் மாற்றிக்கலாம், டெக்ஸ்ட் எடிட் பண்ணிக்கலாம். அண்ட் இதை வந்து டூப்ளிகேட் பண்ணாலும் பண்ணலாம். அண்ட் வேறு என்ன முன்னாடி பின்னாடி அந்த பிரிங் டு பேக் நம்மளோட microsoft ஆஃபீஸ் அண்ட் பவர் பாயிண்ட்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதே ஆப்ஷன் இருக்குது. அண்ட் லாக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து என்னென்னா ரியாக்ஷன்ஸ். ரியாக்ஷன்ஸ்னால் இங்கே இருக்கக்கூடிய அந்த எமோஜிஸ், டிக், கரெக்டு, அப்ளாஸ், இந்த மாதிரியான ஸ்மைல் எமோஜிஸ்லாம் இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஜூம் அவுட் பண்ணிங்கன்னா அப்படி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் எல்லா விஷயங்களும் இருக்குது. அண்ட் இதை சேவ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இமேஜாகவும் உங்களுக்கு வந்து ஷேர் ஆகிடும். ஸோ எக்ஸ்போர்ட் கொடுத்துட்டு இமேஜ் இருக்கும். இமேஜ் கொடுத்தீங்கன்னா ரெண்டு இருக்கும், ஸ்டாண்டர்ட் ரெசல்யூஷன், ஹை ரெசல்யூஷன் இருக்கும். ஹை ரெசல்யூஷன் கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது இமேஜாக உங்களோட கேலரியில் சேவ் ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நோட் வந்து இமேஜாக சேவ் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஆப் வந்து ரொம்பவே சிம்பிள் அண்ட் வேறு எதுவுமே இல்லை. ஜஸ்ட் ஒயிட் போர்டு வரும். நீங்கள் இந்த ப்ளஸ் சிம்பிள் வச்சு தான் உங்களோட ஒர்க் எல்லாமே இருக்க போகுது. அண்ட் எக்ஸ்ட்ரா செட்டிங்ஸ் அண்ட் தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஆட் FREE. உங்களுக்கு தேவையானது எல்லாமே ஒரு microsoft அக்கௌண்ட், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேபி நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு i Know Tamil subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட பார்க்குறேன். பாய்.